அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, பொத்தனூரிலிருந்து. இது 63வது பதிவு. இந்த பதிவில் ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ சூரியன் சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சகோதர சகோதரிகளே, நிறைய சகோதர சகோதரிகள் ஜாதகம் பார்க்க வேண்டும், நேரில் வர வேண்டுமா அல்லது வாட்ஸ்அப்பில் பார்த்து கொள்ளலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள். எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அருகிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நேரில் வாருங்கள். வெகு தொலைவிலே பல்வேறு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைத்து உங்களுடைய பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பி வைத்து உங்கள் பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். சிறிய தொகைதான் வாங்கப்படுகிறது, அதிகமாக வாங்குவதில்லை. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதே தமிழகத்தில் மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் பயன்பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. என்னுடைய வாடிக்கையாளர்களை நான் சந்தித்து அவர்களுக்கு ஜாதக பலாபலன்கள் சொல்லிய பிறகு ஓய்வு நேரங்களில் நான் இந்த வீடியோ பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே இன்றைக்கு உங்களுக்காக இந்த சூரியன் சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது நாம் வீடியோக்குள் வருவோம்.
இந்த கட்டத்திலே பாருங்கள், மேச ராசியில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார், ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இப்படி உச்சம் பெற்ற சூரிய தசையோ சந்திர தசையோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வருகின்ற பொழுது என்ன பலன் நடக்கும் என்பதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். முதலில் சூரியனை பற்றி ஒரு சித்தர் பாடல். வெய்யோனும் உச்சமானால் வேந்தனாவான் பிரதாபசாலி கூறும் வெகுதனவான் வாகனங்கள் தரும் பொருளும் மெத்த உண்டாம் தாயே அதுகேள் அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்திலோ சூரியன் உச்சம் பெற்றிருந்து அந்த தசாபுத்தி வருகின்ற பொழுது என்ன நடக்கும்? அந்த பாடலின் பொருள், அந்த ஜாதகனோ ஜாதகியோ பஞ்சாயத்து தலைவர் ஆவார், பேரூராட்சி தலைவர் ஆவார், நகராட்சி தலைவர் ஆவார், எம்எல்ஏ ஆவார், எம்பி ஆவார், மந்திரி ஆவார். இதில் ஏதேனும் ஒரு பதவியில் அவர் வீற்றிருப்பார். தைரியம், வீரியம், பராக்கிரமம் உண்டு. மேலும் கார், பங்களா, விவசாயம், பூமிக்காணி, தனதானிய பணயோகம், செல்வம் உண்டு அப்படின்ட்டார். சூரிய உச்சம் பெற்றிருந்தார். அதே சந்திரன் உச்சம் பெற்றிருந்தா ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ துய்யமதி உச்சமானால் சுகுணன் தனதானியங்கள் சேர்ப்பான் கூறும் தூய்மை உள்ள நாரிகளை சேர்ந்திடுவான் சனவசியன் மகளே அப்படிங்கிறார். சந்திரன் உச்சம் பெற்றுட்டார். அதன் பொருள் என்ன? அழகான உடல் அமைப்பு கொண்டவர், முழுமதி வதனமும் மோகன புன்னகையும் உருண்டு திரண்ட அழகான கண்கள் உள்ளவர், குளிர்ந்த தேகம் கொண்டவர், செல்வ செழிப்புள்ளவர், பணத்துக்கு பஞ்சமில்லாதவர், சொந்த பந்த உறவு உள்ளவர், மக்கள் பாசம் கொண்டவர், விவசாயம், பூமி காணி, வீடு உள்ளவர், பெண்ணேசன், பெண் பிரியன். இவரை கண்டா ஆணாக இருந்தால் பெண்கள் சுற்றி சுற்றி வருவார்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் இந்த பெண்களை வசீகரத்தன்மையுடன் நேசிப்பார்கள், யாசிப்பார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.